ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து மீட் பண்ணுறோம்.
என்ன நல்லா இருக்கியா?
ஏ நல்லா இல்லைன்னா என்ன பண்ண போற நீ?
இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ரைடிங் இயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கோம்.
நல்ல விஷயம் தானே.
ஹெல்மெட்டை பார்த்தீங்கன்னா கடை வாங்கி போட்டிருக்கோம். கேமரா எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரைடரோட செட்டப்பில் இருக்கும். இதோட நம்ம அப்படியே போய் நம்ம சேனலை வந்து ஒரு நாலு பேர் அன்னோன் பர்சன்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்ல போகிறோம். அதுக்கு அவங்களோட ரியாக்ஷன் என்னன்றது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம்.
சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
ஆரம்பிக்கலாங்களா?
ஹலோ பிரதர், யூடியூப் சேனல் ஒன்று இருக்கா, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா?
ஐயா சாமி எழுந்துருங்க.
என்ன டேய், இப்பெல்லாம் பிச்சைக்காரங்க வீட்டுக்குள்ள வந்து பிச்சை கேட்கற அளவுக்கு ஆயிட்டீங்களா?
அதாங்க இங்கே இருக்கு பாருங்க, இதாங்க நம்ம சேனல்.
மூணு சேனல் வச்சிருக்கீங்க நீங்கள்?
ஒரே சேனல் தாங்க. நோட்டிஃபிகேஷன் அதில் போட்டுக்கோங்க, அவ்வளோதாங்க.
That's it. So simple.
கொஞ்சம் பாருங்க, அந்த பைக் ரிலேட்டட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது போட்டுட்டு இருப்பேன். அதிகமாக ஃப்ரீ இருந்துச்சு உங்க லைக்கை போட்டு விடுங்க.
சரி, okay கண்டிப்பாக போடுறேன்.
Okay brother, Okay brother, thank you brother.
Ah okay.